நம்மளை கடிக்குது, நம்மளை வந்து துரத்துது, அதுங்களால ரேபீஸ் வருது, இதை மட்டும் தான் காட்டுறாங்களே தவிர இதுங்களுக்கு நடக்கிற அநியாயம் எதுவுமே வெளியில வர்றது இல்ல.
இப்ப பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு குழந்தைய வந்து கீரிப்பிள்ளை கடிச்சு அந்த குழந்தை நேத்து இறந்திருக்கு.
இப்போ அந்த குழந்தை வந்து கடிச்சதை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தா இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ உடனே லைட்டாக கடிச்சாலும் அது வந்து ஒரு பெரிய நியூஸ் ஆகிடுறாங்க.
இந்த மாதிரி மிருகங்களை வந்து ரேப் பண்ணாங்கன்னா இதுக்கு எதனா சட்டத்திட்டங்கள் இருக்கு?
1008 இருக்கு எங்களுக்கே கேஸ், இதை வேற எடுக்கணுமான்ற மாதிரி தான் நினைப்பாங்களே தவிர.
இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்தியன் நாய்கள் சொல்லக்கூடிய இந்த இனங்கள் அழியிற தருவாயில இருக்குன்னு ஒரு சில கணக்கெடுப்புகள் சொல்லுது. இது உண்மையா?
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ப்ரைடு போயிருக்காங்க ரிப்பப்ளிக் டேக்கு. அதில் என்னென்ன டாக் இருக்குது? ரிச்சிபிப்பாறை, ராஜபாளையம்.
நாய்களுக்கு தடைன்னு சொல்லி ஒரு உத்தரவும் பிறப்பிச்சாங்க. ஒரு ஷெல்டர்ல மொத்தத்தையும் போட்டு அடைச்சி கொடுமையும் படுத்தினாங்க.
மருத்துவமனவே தேவையில்லையே, நாயை தான் அழிக்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு மருத்துவமனை?
சென்னையே பரபரப்பா இயங்கிட்டு இருக்கக்கூடிய மத்தியில பல திட்டங்கள் இந்த மிருகங்கள் சார்ந்த சமூகத்திற்கு தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் வந்துகிட்டே இருக்கு. என்னதான் இப்படி ஒரு திட்டங்கள் இந்த பக்கம் வந்துட்டே இருந்தாலும் பல மிருகங்களுடைய அபியூஸ் நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பத்தி இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, சான்ஸ் animal welfare அசோசியேஷனுடைய நிறுவனர் Sudha Chandrasekar அவர்கள்கிட்ட தான் பேச வந்திருக்கோம். வாங்க, வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
மேடம், என்னதான் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் மிருகங்கள் நல ஆர்வலர்களுக்கு பல திட்டங்களும் பல சட்டங்களும் வகுக்கப்பட்டாலுமே பல இடங்கள்ல இந்த மிருகங்களுடைய அபியூஸ்ன்றது நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை ஒரு மிருக நல ஆர்வலரா நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்றீங்க?
இப்போ தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா 500க்கு மேலே நாய்களுக்கு விஷம் வச்சு சாகடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எரிச்சு சாகடிக்கிறாங்க. நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா லைவாக வந்து சாவடிக்கிறாங்க. அப்புறம் வந்து இப்போது ஒரு நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதம் பப்பியை வந்து ஒரு டாய்லெட்டில் வச்சு அப்யூஸ் பண்ணியிருக்காரு, ரேப் பண்ணியிருக்காரு.
ரேப் பண்ணியிருக்காங்க.
ஸோ நம்ம சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் அதுங்க எப்படி ஃபேஸ் பண்ணுது, ஒரு வாயில்லா ஜீவன் எவ்வளோ அளவுக்கு ஃபேஸ் பண்ணுது பாருங்க. ஆனால் அந்த இதெல்லாம் எதுவுமே மீடியாவில் வர்றதில்ல. நம்மளை கடிக்குது, நம்மளை வந்து துரத்துது, அதுங்களால ரேபீஸ் வருது, இதை மட்டும் தான் காட்டுறாங்களே தவிர இதுங்களுக்கு நடக்கிற அநியாயம் எதுவுமே வெளியில் வர்றதில்ல.
இல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அனிமல் அந்த மிருகங்கள் நல ஆர்வலரா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? தொடர்ந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செய்தி தொலைக்காட்சி எடுத்தாலும் இந்த பகுதியில இந்த குழந்தையை வந்து நாய் கடிச்சிருக்கு, இந்த குழந்தை ரேபிஸ்னால அட்டாக் ஆயிடுச்சு, வீட்டுல சொல்லல, ஒரு அவேர்னஸே இல்லாம போயிடுச்சு. நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு பயந்துட்டு சொல்லாம விட்டுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு குழந்தைய வந்து கீரிப்பிள்ளை கடிச்சு அந்த குழந்தை நேத்து இறந்துருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தினசரி வந்துட்டே இருக்கு. ஆனா மிருகங்கள் படக்கூடிய இந்த பிரச்சனைகள், ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை பத்தி யாருமே பேச மாட்றாங்க. இது எதுதான் இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, குழந்தைங்க பாதிக்கப்படுதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த குட் டச் பேட் டச் மாதிரி மிருகத்தோட எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்கள எப்படி நடத்தணுன்றதையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். இப்போ அந்த குழந்தை வந்து கடிச்சதை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தா இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ அது சொல்லாததுனால தான் பிரச்சனை இல்லையா?
கண்டிப்பா.
சொல்லியிருந்தா இதுக்கு தீர்வு இருந்திருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து தெரியல, பசங்களுக்கு வந்து எப்படி அதுங்க கிட்ட பழகணுன்றதும் தெரியல. கல்லால் அடிக்குதுங்க, குச்சி எடுத்து காட்டுறது, ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அதுங்களுக்கு அதுங்களோட இது என்னன்னா பாதுகாப்பே வாய் தான், கடிக்கிறது தான் அதுங்க பாதுகாப்பு. ஸோ உடனே லைட்டாக கடித்தாலும் அது வந்து ஒரு பெரிய நியூஸ் ஆகிடுறாங்க. இப்போ மீடியாவில் பார்த்தீங்கன்னா டெய்லி டிஆர்பிக்காகவே எடுத்த உடனே அதான் வருது, நாய் கடிச்சிச்சு, நாய் துரத்துச்சு, இந்த மாதிரி செய்தி தான் வருது. இது வந்து அழிவுக்கு நோக்கி போதா, indiandogs அழிவுக்கு நோக்கி போதா, இல்லை பாதுகாக்க போகிறாங்களானே தெரியல. ஆனால் நிறைய இடத்துல நாய்கள் குறைஞ்சிருச்சு. சென்னையில் நிறைய இடத்துல காணாமல் போயிடுச்சு நாய்ங்க.
சென்னையிலயுமே இப்ப நிறைய இடத்துல இந்த மாதிரி அபியூஸ் நடந்துட்டே தானே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பெண் குழந்தை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்கன்னா, அவங்க மேல போக்சோ சட்டம் பாயப்படுது. இந்த மாதிரி மிருகங்களை வந்து ரேப் பண்ணாங்கன்னா, இதுக்கு எதனா சட்ட திட்டங்கள் இருக்கு?
இருக்குங்க. ஆனால் யாருமே வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கிறதுனால யாருமே கம்ப்ளைண்ட்டே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்டு 1008 இருக்குது எங்களுக்கே கேஸு, இதை வேற எடுக்கணுமான்ற மாதிரி தான் நினைப்பாங்களே தவிர அதை ஒன்று பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, சீரியஸாக எதுவும் எடுக்கிறது இல்லை.
ம்.
அதே மாதிரி இந்த வட மாநில ஆளுங்களாம் இங்கே நிறைய அதிகரிச்சதுனால ஒரு என்ன சொல்கிறது, மாடு கூட அந்த மாதிரி நடக்குது. பாலியல் சீண்டல்
தொடர்ந்து இந்த அபியூஸ்ன்றது மிருகங்கள் அனைத்துமே ஃபேஸ் பண்ணுது.
எல்லாமே ஃபேஸ் பண்ண நைட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாத நம்ம தூங்குற நேரத்தில் அதுங்களுக்கு நிறைய கொடுமைகள் நடக்கும்.
பெண்களுக்கு தான் சுதந்திரம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் இந்த மிருகங்களுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு கூட சுதந்திரம் இல்லாத ஒரு நிலைமை தான் இன்னைக்கு உருவாகி இருக்கு. என்னதான் நீங்க தொடர்ந்து வந்து தமிழக அரசை எதிர்த்து, சென்னை மாநகராட்சி எதிர்த்து பல போராட்டங்களும் பல விஷயங்களும் முன்னெடுத்து வச்சாலும் அதற்கான தீர்ப்புகள்லாம் அந்த போராட்டத்தின் விளைவா உங்களுக்கு கிடைக்குதா?
மாற்றம் வரணும்னு தானே நம்ம மீடியாவில் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதுங்களுக்கு நடக்கிற அநியாயம் எல்லாமே ஸோ மாற்றத்துக்காக தான் வெயிட் பண்ணுறோம்.
அந்த மாற்றம் உங்களுக்கு கிடைச்சதா கிடைக்கலையான்றதான கேள்வியாவே இருக்கு.
கிடைக்கல, இன்னும் அதிகரிக்குது.
எந்த ஒரு மீடியாவை சாடி நீங்க அந்த நியாயத்திற்காக போறீங்களோ அதே மீடியா தான் தினசரி தெருநாய்களால் பாதிக்கப்படும் பொதுமக்கள் சொல்லிட்டு டைட்டில்ல வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை, நீங்களே மீடியாவில் இருக்கீங்க, ஒரு இதுவாவது நாயை பற்றி நல்லதாக போடுறாங்களா? இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ரீல் போயிட்டுருக்கிறது என்னென்னா, ஒரு பிட்புல் வந்து அந்த பனி சரிவில் 2 பசங்க வந்து இறந்துட்டாங்க, சிப்ளிங்ஸு. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு 4 நாளாக சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ஒரே இடத்துல நின்றுருக்கு. வந்து அதை அந்த பாடியை ரெஸ்கியூ பண்ணுற வரைக்கும் அங்கேயே இருந்திருக்கு.
இப்போ சமீப காலத்துக்கு முன்னாடி தான் பிட்புல் இனத்தை வந்து இனப்பெருக்கம் செய்ய தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க சென்னை மாநகராட்சி. அந்த சம்பவம் ஓய்வதற்குள்ள ஒரு பிட்புல் வந்து தன்னுடைய ஓனருக்காக
இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாய்னாலே எஜமானருக்கு விசுவாசம், பாசம் காட்டும்.
ராயல்டி.
இதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர இது ப்ரீடு, இது வந்து இந்தியன் டாக் அந்த மாதிரி கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே அதை வந்து தெருவில் விடுறாங்க. இப்போ பேன் பண்ணனால நிறைய டாக் அபேண்டன்ட் ஆயிருக்கு, பிட்புல்லோ ராட்வீலர்லாம். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த டாக் வந்து போய் ஷெல்டரில் தான் போய் கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் இறந்துரும். ஓனரை நினச்சிட்டே இறந்துரும். எல்லாமே வந்து அழிவு தானே, அழிவை நோக்கி தானே போகுது.
இது எப்படி போய் முடியும் மேடம்? இப்போ எப்படி ஒரு ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் வந்து ஒன்று துவங்குச்சு. இந்த பீட்டா நிறுவனங்கள் வந்து ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு அகேன்ஸ்டாக பண்ணி பல இன ஜல்லிக்கட்டு காளைகள் தமிழ்நாட்டை பாரம்பரியமாக, இந்தியாவை பாரம்பரியமாக கொண்ட பல காளை இனங்கள் அழிஞ்சது. இது போல இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்தியன் நாய்கள் சொல்லக்கூடிய இந்த இனங்கள் அழிகிற தருவாயில இருக்குன்னு ஒரு சில கணக்கெடுப்புகள் சொல்லுது. இது உண்மையா?
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ப்ரைடு போயிருக்காங்க ரிப்பப்ளிக் டேக்கு. அதில் என்னென்ன டாக் இருக்குது, ரிச்சிப்பிப்பாறை, ராஜபாளையம், அப்புறம் கோம்பை, இந்த மாதிரி டாக் எல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து அரிய வகை நாயின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது கூட வந்து ஒரு கேமல், ரேர் கேமல் வந்திருக்கு, போனிஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அழியிற இதுன்றதுனால தானே வருது. நம்ம புக்கில் மட்டும்தான் பார்ப்போம், இனிமேல் அந்த மாதிரி ஆயிரும். இப்போ நிறைய நாய் காணாமல் போயிடுச்சு ரோட்டில். ஸோ இது வந்து அழிவு தான், இந்தியன் டாக்ஸுக்கு ஏற்ற அழிவு தான் சொல்லுவோம்.
இந்த இந்தியாவுடைய 77வது குடியரசு தின விழாவுடைய அணிவகுப்புல நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா கண் கவரும் வகையில உளவு பார்க்கக்கூடிய கழுகுகளும், நீங்க சொன்ன மாதிரி ஆமா அந்த கைட்டுகளும் ஒட்டகங்களும் பாரம்பரியமான நாய் இனங்களும் வரிசையா நடந்து வந்தாங்க.
கைட்டுன்னுவாங்க.
பார்க்கவே பிரமிப்பா இருந்தது. அதே டெல்லியில தான் நாய்களுக்கு தடைன்னு சொல்லி ஒரு உத்தரவும் பிறப்பிச்சாங்க. ஒரு ஷெல்டர்ல மொத்தத்தையும் போட்டு அடைச்சி கொடுமையும் படுத்தினாங்க. இதை இப்படி பார்க்கும்பொழுது ஒரு கண்ணில் இதை பார்க்கும்பொழுது எப்படி தோணுது உங்களுக்கு இந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது?
இது எல்லாமே பாலிடிக்ஸுன்ற மாதிரி இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் இங்கே லோக்கலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 80 நாய்க்கிட்ட வந்து அடித்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, கொன்றுருக்காங்க, ரீலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க இல்லையா, நாய்கள் இல்லாமல் மது விலக்கு இல்லாமல் பண்ணுவோன்ற மாதிரி நாய் இல்லாமல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இப்போ எலெக்ஷன் டைமில் இதை தீவிரமாக பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஏரியாலேயும் வந்து நாயை எடுக்கிறோன்ற பேரில் அதுங்களை வந்து சித்திரவதை பண்ணி எடுத்திருக்காங்க.
சென்னையை பொறுத்தவரை ரீலொகேஷன் பண்ணவே கூடாது, அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு ஒரு மிருகங்கள் நல வாரியத்து மூலியமா சட்டங்கள்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் நடைமுறையில இன்னைக்கு இருக்கா சென்னையில?
இப்போ கார்பரேஷனே அதுக்கு உதவி பண்ணுறாங்களே. இப்போ ஹைகோர்ட்டில் வந்து ரீலோகேட் பண்ணியிருக்காங்க 2 வாட்டி. அந்த சம்மந்தமாக தான் ஒரு பொண்ணு வந்து மானபந்தம் ஆயிருக்கு.
ஸோ அந்த டைமில் இவங்க கார்ப்பரேஷன் போலீஸ் 2 பேரும் சேர்ந்து தானே பண்ணியிருக்காங்க. அடிக்க சொல்லி.
மேடம், இப்போ வந்து தெருநாய்களுக்கு உணவளிச்சா அது குற்றம்னு சொல்றாங்க. தெருநாய்களுக்கு உணவளிக்க கூடாது. அப்போ தமிழக அரசு சார்பில் கார்ப்பரேஷன் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நாய்களெல்லாம் பிடித்து கருத்தடை செய்யணும்னு சொல்றாங்க. பட் ஆனால் பார்த்தா நிறைய பகுதியில் இருக்கக்கூடிய மிருக நல ஆர்வலர்கள் தான் அதை பிடிச்சி அவங்களுடைய சொந்த பணத்தில் வந்து அதுகளுக்கு கருத்தடை செய்கிறாங்க. அப்போ எதற்காக பிஎஃப்ஐ எல்லாம் இயங்கிட்டு இருக்கு? அங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கு உள்ள?
இந்த மாதிரி எல்லா நாய்களையும் வந்து பிடிச்சி கருத்தடை பண்ணி திருப்பி அதே இடத்துல தான் விட போகிறோம். 13 மையம் ஆரம்பிக்க போகிறோம், கருத்தடை மையம்னு. இப்போ நாயே இல்லாமல் போக போகுது. அப்புறம் நீங்கள் யாருக்கு மருத்துவம் ஆரம்பிக்க போகிறீங்க? மருத்துவமனவே தேவையில்லையே, நாயை தான் அழிக்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு மருத்துவமனை?
ஒரு ஒரு நாயா இறந்த காலம் போய் கூட்டம் கூட்டமாக கொல்லக்கூடிய காலம் உருவாயிடுச்சு.
ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சுங்க. அதை பற்றி ஒரு 2 நாள் சோஷியல் மீடியாவில் வருது, 3ஆம் நாள் வேறு டாபிக் போயிடுது. அவ்வளோதான் விஷயம் அவங்கள பொறுத்த வரைக்கும். இது அழிஞ்சு எப்போ தெரியும் தெரியுங்களா? இந்த சென்னையில் வந்து ராபரி, லேடிஸ்க்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல், ஸ்ட்ரீட்டில் போகிற லேடிஸ்க்கு பாதுகாப்பு போகாமல் இன்னும் அதிகரிக்க போகுது. அப்போ தான் இவங்களுக்கு தெரியும் அந்த நாயோட அருமை என்னன்னு.
அருமை.
ஏன்னா இப்போது ரீசெண்டாக எடுத்த இடத்துல டாக் இல்லையாமா அந்த ஏரியாவில். அங்கே என்ன நடந்திருக்கு, அப்படியே போகிறாங்க, ஒரு 4 பேர் இறங்கி போகிறாங்க வீட்டில் கொள்ளடிக்கிறதுக்கு. ஒரு நாய் இருந்திருந்தா அவங்கள அலர்ட் பண்ணியிருக்கோம்ல. அதை என்ன சொல்கிறது, தமிழ் இந்தியை திணிக்க வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்திக்காரங்க தான் இப்போ இங்கே உள்ளே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம தமிழருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க வர வர க்ரைமும் அதிகமாகுது. இது நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் தான் போகுது.
சென்னையை பொறுத்தவரை நீங்கள் சொன்ன விஷயம் உண்மைதான்.
ம்
இந்தியை திணிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் தமிழர்களுக்கு இங்கே வேலையே இல்லை.
ம்
தமிழக அரசு எடுத்து நடத்தக்கூடிய பல விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்காரர்கள் தான் முன்னாடி நின்று வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
ஒரு தமிழர்கள் இங்கே இல்லை.
ஆமாம்,
உண்மைதான். என்னதான் இருந்தாலுமே இந்த பிஎஃப் தரப்புல வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கப்பட போறதில்லை. ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஃப்ல வந்து பராமரிப்பே இல்லாம, சரியான ஒரு இதுவே இல்லாம நிறைய நாய்கள் வந்து சர்ஜரி பண்ற இடத்துல இறந்து இருந்தது.
இறந்து போகுது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, சர்ஜரி பண்ணிட்டு ஒரு லேயர் போட்டு விட்டுருவாங்க. அதுங்க என்ன ஆகும்னா குடல் கிடல்லாம் வெளியில தொங்கி போயிடும், தொங்கி போய் இறந்து போகும். இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு போடுறது இல்லை. ரோட்ல இருக்க டாக்கு சரியான சாப்பாடு இல்லை. அது இல்லாமல் எப்படிங்க ஸ்ட்ரென்த் இருக்கும்? நம்ம பராமரிச்சாதானே அதுங்க சர்ஜரிக்கு போகும்.
ஒரு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி தமிழகமே வந்து பரபரப்பா இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற நாய்ங்களுக்கு வந்து சிப்பு போடலைன்னா 5000 ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்துற விஷயம் சென்னையே உலுக்குச்சிங்க. லீவ் போட்டு ஐடி கம்பெனிலலாம் லீவ் எடுத்து வரிசையில் நீண்ட நேரம் வரிசையில் நின்று பொங்கல் பரிசு வாங்குற மாதிரி வரிசையில் நின்று வீட்டு நாய்களுக்கு சிப்பு போட்டாங்க. என்ன நடந்தது அதுக்கப்புறம் எதுவுமே
இது பண்ணுவாங்க. அதனால எவ்வளோ நாய் தெருவுக்கு வந்தது?
இல்லை. இதோட முடிவு என்னதான்? எதற்காக அது சிப்பு பொருத்தப்பட்டது?
ஏன் ஒரு ஒரு வீட்லேயும் 10 நாய் கூட வளர்ப்பாங்க. அவங்க எல்லாரும் கொண்டு போய் சிப்பு போட முடியாது, ஒரே டைமில் எடுத்துகிட்டு போக முடியாது. அங்கே போய் ஒரு நாள் ஃபுல்லாக காத்திருந்து பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அபேண்டன் தான் ஆயிடுச்சு. நிறைய வந்து அபேண்டன் கேஸ் தான் வந்ததே தவிர இதுக்கு என்ன தீர்வு இருக்குது?
அவங்க சொல்கிறாங்க, அவங்க அபேண்டன் பண்ணக்கூடாதுன்னு தான் சிப்பு போட்டோம். ஆனால் அது நடக்கலையே, ஆப்போசிட்டாக தான் நடந்தது. இப்போது வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு நாயை எடுத்துக்கிட்டு போக முடியுமா? ஒரு ரேப்பிடோலையோ இல்லை வந்து ஊபர்லேயோ ஏற்றுவாங்களா? பெட்ஸை ஏற்ற மாட்டாங்க. அதுக்கு தனியாக எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு ஒரு 2000த்துலேருந்து 1500 ரூபா கொடுத்து அந்த பெட்டை கூட்டிகிட்டு போகணும். வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இந்த விஷயத்த நீங்கள் வீடு வீடாக போய் பண்ணியிருக்கலாம். நீங்கள் நல்லது பண்ணுறீங்கன்னா நீங்கள் வீடு வீடாக போய் பண்ணியிருக்கலாமே தவிர, இந்த மாதிரி வந்து கட்டாயப்படுத்துறது, ஃபைன் போடுறது, இது வந்து ப்ரெஷர் கொடுக்குது. பெட்டு வச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொண்டு வருது, நம்ம ஏன் வளர்க்கணுன்ற மாதிரி ஆகுது. அப்புறம் வந்து ஹார்ஸுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கழுதையோ இல்லை குதிரையோ அதிக வெயிட் வச்சு இது பண்ணால் கூட அதுங்களை வந்து பறிமுதல் பண்ணிடுவோம்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம்.
தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் ஒவ்வொரு பொங்கல் அன்றும் பார்த்தீங்கன்னா மிருக நல ஆர்வலர்களுக்கு வந்து நன்கொடையாக வந்து இல்லை டொனேஷனாக வந்து அவங்க வச்சிருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு வழங்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் பல முறைகேடுகள் நடக்குது. பல உண்மையாகவே செய்யக்கூடிய ட்ரஸ்ட்டுகளுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் முன்னெடுத்து பல பேர் சொல்கிறாங்க. இது உண்மையா?
ஃப்ராங்காக சொல்லணும்னா உண்மையாக நடத்துகிறவங்க யாரும் டொனேஷன் வாங்க மாட்டாங்க. போய் கேட்குறாங்கனாலே வந்து பணம் வாங்குறாங்கனாலே அது உண்மையான ட்ரஸ்ட் இல்லைன்னா. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க வாங்கினதை அவங்க கொடுத்துருக்காங்க. அது அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து யாருக்கெல்லாம் அலாட் பண்ணாங்க, எப்படி போச்சு, என்னென்ன பண்ணியிருக்காங்க, இதை கரெக்டாக அவங்க பார்த்துருந்தாலே இவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு வந்து பாதிப்பு வந்திருக்காது. எல்லாமே வந்து இதுங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் ஆகுதே தவிர இதுங்களுக்கு ரெஸ்கியூன்றது ஒன்றுமே இல்லை. இப்போ அடிபட்டு 2 நாள் துடிச்சாலும் எங்களை மாதிரி ஆர்வலர் தான் போய் அதுங்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பார்த்துக்கிறாங்களே தவிர இதனால் எந்த யூஸும் இல்லை. இவங்க என்ன லான்ச் பண்ணாலும் அது எதுவுமே இவங்களுக்கு போய் சேர்றதில்லை.
இது எல்லாத்துக்குமே முடிவு என்னதான் நினைக்கிறீங்க?
எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்து நம்ம நாட்டு மாடை காப்பாற்றணுமோ அந்த மாதிரி ஒரு பெரிய புரட்சி பண்ணாதான் இது வந்து சரி வரும். அவங்க பார்ப்பாங்க, ஏதோ ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்றது தான் தோணுதே தவிர மற்றபடி இதுக்கான தீர்வு எதுவுமே இல்லை,
அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட புரட்சி நடக்கிற வரையும் இதுக்கான தீர்வுகள் கிடைக்காதுன்னு சொல்றீங்க.
தெரிவு கிடைக்காது.